இது ரெண்டாவது விஷயம். ஆனா ஐஎன்டிஏ கூட்டணியை பத்த பொறுத்த வரைக்கும் அவங்க செய்தது நம்ம வந்து வெளிப்படையான நடந்த பல விஷயங்களை பேசியிருக்கோம். அதுல இன்னொரு முக்கியமான டைமென்ஷன் என்னன்னு நான் பாக்குறேன்னா, இவங்க இஷ்யூ விட்டு இஷ்யூ விட்டு இஷ்யூ ஜம்ப் பண்ணது, அதாவது அவங்களே ரொம்ப டிஸ்ட்ராக்டடா இருந்தாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறதையும் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கோம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னா பெகாசஸ், பெகாசஸ்க்கு அப்புறம் மணிப்பூர், மணிப்பூருக்கு அப்புறம் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், மணிப்பூர், இப்படி வரிசையா ஜம்ப் பண்ணிட்டே போனாங்களே ஒழிய அந்த மொத்த நெரேட்டிவையும் வந்து ஒரு கார்னர்ல கொண்டு வந்து இணைத்து அதன் மூலமாக இந்த தேர்தலை சந்திப்பதுங்கிறத ஒரு தெளிவா பண்ணல. இதுல இன்னொன்னு என்னன்னா, நடுவுல விட்டு கொடுத்து போறோம்னு சொன்ன காங்கிரஸ், அதாவது நம்ம எல்லாரும் விட்டு கொடுக்கணும், யாரும் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இப்ப சொல்ல வேண்டாங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொன்னவங்க கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் வந்து அந்த ஒட்டகம் கூடாரத்துக்குள் தலையை விட்டதுன்னு சொல்லுவோமே அந்த மாதிரியாக திரும்ப தன்னுடைய பெரிய அண்ணன் மனப்பான்மையை இங்க காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுலதான் வந்து வெறுப்படைந்த எல்லா கட்சிகளும் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, நீங்க டிக்டேட் பண்ணாதீங்க term, you are just another party, நீங்க இன்னும் இந்த கூட்டணியோட ஒரு அங்கம் தான், நீங்கள் இதற்கு முழு தலைமைங்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற அளவுல எல்லாத்தையும் தெளிவா சொல்ல ஆரம்பிச்சு அவங்கவுங்க மாநிலத்துக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லணுங்கிறத கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி இவங்க எல்லாம் சொன்னால் கூட, இல்ல நாங்க நிக்கிறபடி நிப்போம், ஆனா உங்களுடைய மாநிலத்துல இருக்கிறதுக்கும் எங்களுக்கு சீட் வேணும்னு சொல்லும் போது எந்த காலத்திலும் காங்கிரஸ் எதிர்த்து வெளியே வந்து சண்டை போட்டு தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டவர்கள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய கண்ட்ரோலை விடக்கூடாது, காங்கிரஸ்க்கு திரும்ப ஒரு ஃபுட்பால் கொடுக்க கூடாதுங்கிறதுலயும் தெளிவா இருக்காங்க. அந்த அதனால அந்த காரணத்தினாலதான் அவங்க சொல்றது வந்து நீங்க தனியா போட்டி போடுங்க, சப்போர்ட் பண்றோம், ஆனா எங்கெங்கெல்லாம் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோமோ நாங்களே இருக்கோம். இன்னொன்னு நாலு மாநில தேர்தல்ங்கிறத பார்ப்போம். வட மாநிலங்கள்ல இப்ப அகிலேஷ் யாதவே வந்து கேட்டாரு, எங்களுக்கு ஒரு ரெண்டு சீட் கொடுங்க, அதை எதுவுமே அகாமடேட் பண்றதுக்கு காங்கிரஸ் ரெடியா இல்ல. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தா பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு சொன்னதுக்கு போன வாட்டி அதுக்கு இம்பாக்ட் இருந்தது, கர்நாடகா எலெக்ஷன்ல கூட அதுக்கு ஒரு தாக்கம் இருந்ததுங்கிறத பார்க்கணும்னா, பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்னு வந்து நீங்க வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் போறாருன்னா போகும்போது ஒவ்வொரு மாநிலத்திலும் உங்கள் கூட்டணி கட்சிகள் இருந்தால் அவர்களை இந்த சமயத்துல அரவணைத்து போயிருக்கணும், அவங்களுடன் இணைந்து பயணித்திருக்கணுங்கிறது ராகுல் காந்திக்கு புரியாமல் அவர் வந்து தனித்தே போனது, தன்னுடைய தான் தன்னுடைய இமேஜ்னு மட்டும் அவர் கொண்டு போனது, இது ஒரு பெருத்த பின்னடைவை திரும்ப சந்திச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்து. இன்னும் கடைசியா என்ன சொல்லணும்னாக்கா, இவங்க மம்தா பானர்ஜி சொல்லும் போது நாங்க நான் தான் இந்த கூட்டணிக்கே பேர் வச்சேன், நான் கூட்டணியில் தான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது இன்டைரக்டா காங்கிரஸ் நீங்க இருந்தா இருங்க இல்லைன்னா போங்கிற மாதிரியான ஒரு மெசேஜை சொல்றாங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு நினைக்க தோணுது. அதே மாதிரி.